எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காலையிலே வந்துட்டு நான் வந்துட்டு எனக்கு ஆஃபீஸ் போகிற டைம் மாதிரி நான் காலையில் என் வேலையெல்லாம் முடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா டியூட்டி கிளம்புற மாதிரி வந்துட்டு காலையில் சமையல் வேலையாக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு காலையில் செவன் தேர்ட்டி மாதிரி சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. எங்கள் வீட்டில் வந்து வலம்புரி விநாயகர் இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வருஷம் இருக்குங்க இந்த விநாயகர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு. இந்த விநாயகரை வந்து நாங்கள் முதல்ல வழிபடுவோம். நாங்கள் வந்துட்டு பால், தயிர், பன்னீர்னு சொல்லிட்டு அவருக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டோங்க இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி ஒம்பது பத்தரை யமகண்டம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒன்றரை மூணு வந்துட்டு ஒம்பது பத்தரை ராகுகாலம், ஒன்றரை மூணு வந்து யமகண்டங்க. அதனால் காலையிலே முடிச்சுட்டேன். நான் எல்லா சாமியும் காலையிலே கும்பிட்டுருவேங்க. அதனால் காலையிலே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அவருக்கு இன்றைக்கி ட்ரெஸ் வந்துட்டு பட்டு அங்கவஸ்திரம் வாங்கிட்டு வந்திருந்தாருங்க எங்கள் குடும்பத் தலைவர். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வழக்கமாக வந்து இந்த காட்டனில் தாங்க வாங்கி யூஸ் பண்ணேன் நான். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. நான் இதுக்கு பெரிய thanks சொல்லிட்டேன் அவருக்கு. ஏன்னா நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காரு. ஒரு ராஜ அலங்காரத்தில் உட்காந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ரொம்ப அழகாக இருந்தார் எங்கள் விநாயகர் இந்த ட்ரெஸ்ஸில். நாங்கள் வந்துட்டு அழ அவரை வந்து எப்போவுமே நாங்கள் விநாயகர் சதுர்த்தியில் எப்போவுமே ஒரு எப்படி எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க. அந்தளவுக்கு அவரை ரசித்து நாங்கள் அலங்காரம் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி இன்றைக்கி அழகாக வந்து அவர் அலங்கரித்து வச்சாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து எங்கள் செடியில் பூத்த செம்பருத்தி பூ மட்டும்தாங்க சாத்தினேன் சாமிக்கு. சாமந்தி வாங்கி வச்சுருந்தேன். சாமந்தி சாத்தினா மற்ற பூக்கள்லாம் வைக்க முடியல. அதனால் வந்துட்டு எங்கள் செம்பருத்தியே வச்சுருந்தேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அழகாக இருந்தார் பாருங்கள் அந்த செம்பருத்தி பூவுக்கும் அந்த பட்டு அங்கவஸ்திரத்துக்கும் எனக்கு விநாயகர் வந்து தனியாக ஒரு நல்ல காட்சியாக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி வச்சுட்டு சாமி வழிபட ஆரம்பிச்சிட்டோங்க. நான் வந்துட்டு காலையிலே இன்றைக்கி கொழுக்கட்டை, சுண்டல், வடை, பாயசம்னு எல்லாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு. சாதமும் குற கருணக்கிழங்கு, சேப் சேப்பங்கிழங்கு, வாழைக்காய் பொரியல் ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. எல்லாமே இன்றைக்கி சமைக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அந்த விநாயகர் கொடை, அதுக்கப்புறம் அந்த இலந்தம்பழம், அந்த காட்டுக்கலக்காலாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம் கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறதுங்க, இந்த கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு வந்துட்டு பெரிய யூஸ்ஃபுல்லான பொருள். நம்ம இன்றைக்கி இன்றைக்கி கொடுக்குற அந்த இருபது ரூபா பத்து ரூபா கொடுத்து வாங்குற கூட வந்துட்டு அவங்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்யுங்க. இந்த சீசன் டைமில் அவங்க ஏதோ அவங்களுக்கு ஒரு ஏர்ன் பண்ண மாதிரி இருக்குங்க, வருமானம் வந்த மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா யார் மாடுனே தெரியலங்க. காலையிலே ஒரு பசுமாடு வந்துருச்சு. இந்த மாடு வந்துட்டு எங்கள் வீட்டில் எப்போ சாமி கும்பிட்டாலும் வந்து காலையில் பசுமாடு வந்துருங்க. எனக்கு அது என்னன்னே தெரியலங்க. அந்த கோமாதா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அந்த ஒரு மகாலட்சுமி நம்ம வீட்டு வாசலில் வந்த மாதிரி நின்ன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கும் நாங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாம்பிராணி எல்லாம் தூபம் போட ஆரம்பிச்சிட்டோங்க. அதுவும் அசரவே இல்லைங்க. அவ்வளோ அழகாக நின்றுட்டு இருந்தது. பழம் கொடுத்தோம், பழம் சாப்பிட்டும் போகவே இல்லை. நாங்கள் பூஜை முடிக்கிற வரைக்கும் அது அங்கேயே நின்றுட்டு இருந்ததுங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல, பயப்படவும் இல்லை. எங்களுக்கு தான் பயமாக இருந்துச்சு. ஆனால் இது யார் மாடுனே தெரியலங்க. உண்மையாகவே நாங்கள் மாடு வாங்கி வச்சுருந்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு இவ்வளோ கோஆப்ரேட் பண்ணியிருக்காது. இந்த மாடு அவ்வளோ அழகாக சாந்தமாக நின்றுட்டு இருந்தது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முப்பெரும் தேவியரும் வாசம் செய்யக்கூடிய உயிரினம் வந்துட்டு நம்ம பசு மாடுங்க. அந்த மாடு என்ன எனக்கு மாடு வளர்க்கணும்னு ஆசை. ஆனால் வந்துட்டு எனக்கு இங்கே ஒரு சூழ்நிலை சரியில்லாதனால வாங்க முடியலைங்க. அதனால் இந்த மாடு எனக்கு, ஆனால் என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றுறது இந்த ஊரில் இருக்கிற மாடுங்க. யார் மாடுன்னே தெரியலங்க. வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி கொடுத்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பாருங்கள். அதே மாதிரி கோமியம் வேணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக கோமியம் கிடைக்கும். எந்த மாடாவது வந்து எங்கள் வீட்டு வாசலில் கோமியம் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. எனக்கு அது ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயமாவே இருந்துச்சு காலையில். அப்புறம் வந்து மாங்க நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமிக்கு படையெல்லாம் வச்சு எங்களுக்கு தெரிஞ்ச பதிகங்கள், விநாயகரோட பதிகங்கள், பிள்ளைங்க வந்து எப்போவுமே விநாயகருக்கான பதிகங்கள் படிச்சுட்டு தான் மற்ற ஸ்லோகம்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க வீட்லேயும் சரி. இது எங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் தெரிஞ்ச ஸ்லோகங்கள் பதிகங்களை வச்சு நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம். படிக்க ஆரம்பிச்சுட்டு சுவாமிக்கு தீப தூப ஆராதனைலாம் காண்பிச்சோங்க. காண்பிச்சு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் ரொம்ப ரசித்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு நல்ல பிரார்த்தனைகள்லாம் வச்சுட்டு விநாயகர்கிட்ட சிறப்பாக இன்றைக்கி பூஜையை முடிச்சிட்டோங்க. உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கிறத எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. எங்கள் விநாயகர் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாயிட்டார். இந்த கைவினை பொருட்கள்லாம் வந்துட்டு யோசிக்காமல் கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கி இந்த மாதிரி இந்த சீசன் டைமில் கிடைக்கிற பொருட்கள்லாம் வாங்கி நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதை விற்கிறவங்களுக்கு வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க இதெல்லாம். அதனால் வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. நாங்கள் வந்துட்டு எங்களுடைய விநாயகரை வந்து நாங்கள் அழகாக அலங்கரித்து சுவாமி தரிசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணீங்கன்றதை எனக்கு சொல்லிவிடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி. இந்த அதே மாதிரி நீங்கள் சாமி கும்பிடும்போது இந்த மாதிரி பதிகங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பதிகங்கள் ஏதாவது சொல்லி நீங்கள் வந்துட்டு சாமி கும்பிடுங்க. வாய் இருக்கிறது எது எதையோ பேசுகிறோம், கடவுளோட வார்த்தைகளை நாலு வார்த்தையை நம்ம சொல்லி சாமி கும்பிடுவோம், ரொம்ப நல்லா இருக்குங்க.